வணக்கம் நண்பர்களே. இப்போ நம்ம பனங்காடி வாகைக்குளத்தில் புதிதாக கட்டப்பட்டு விற்பனைக்கு தயாராக இருக்கக்கூடிய வீட்டை தான் நம்ம இப்போ பார்க்குறோம். இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டே கால் சென்ட் இடங்க. ரெண்டே கால் சென்ட் இடம், ஒரு எழுநூற்றம்பது சதுரடி வந்து உள்கூடு கட்டமைப்பு மட்டும் வீடு. இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னாங்க தெற்கு பார்த்த வாசலுங்க, பைக் பார்க்கிங்கெல்லாம் இருக்குது. இந்த வீடு வந்து ஒரு முப்பத்தி ஏழு லட்ச ரூபா கோட் பண்ணுறாங்க, பேசிக்கலாம். இந்த மாதிரி வருதுங்க பாருங்கள், நல்லா இருக்கா ஏரியா? அந்த மாதிரி நல்லா இருக்குது. இந்த பாருங்கள், நல்லா கிரிப்பான டைல்ஸ் சூப்பராக போட்டிருக்காங்க. ஸ்டெப்ஸ் எல்லாம் அந்த மாதிரி வந்துடுது. வீட்டுக்குள்ளே போய் பார்ப்போம். முப்பத்தி ஏழு லட்ச ரூபா கோட் பண்ணுறாங்க, பேசிக்கலாம். அந்த விளக்கெல்லாம் ரொம்ப அழகாக இருக்குது. இந்த மாதிரி வருதுங்க வீடு. நல்லா ஸ்பேசியஸான ஹாலுங்க. எத்தனை அடினா ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து பன்னெண்டு பதினாலு பதினாலு ஒன்று பதினஞ்சு நாலு நாங்கள் எட்டு மூணாங்க பன்னெண்டு பன்னெண்டு ரெண்டு பதினாலு பதினஞ்சுக்கு ஒரு இரநூறு சதுரடி இரநூறு சதுரடி இருக்கக்கூடிய ஒரு ஹாலுங்க. பால் சீலிங் ரொம்ப அழகாக இருக்குது. இரநூறு சதுரடி வரக்கூடிய ஹால். அப்படி உள்ளே போவோம். பெட்ரூம் இருக்குது. ஒரு எண்பது சதுரடி இருக்கக்கூடிய பெட்ரூமுங்க. எண்பது சதுரடி இருக்கக்கூடிய பெட்ரூமு. நல்லா காற்றோட்டம் நல்லா இருக்குது. டைல்ஸ் கலர் ரொம்ப அருமையாக இருக்குது. அப்படி கிச்சன் கபோர்டு ஒர்க்லாம் ரொம்ப அருமையாக பண்ணியிருக்கிறாங்க. கிச்சன் டாப் எல்லாமே கிரானைட்லேயே போட்டிருக்கிறாங்க. Modular kitchen.
மேலே பூரா இந்த மாதிரி கபோர்டு ஒர்க் நல்லா பண்ணியிருக்கிறாங்க. வெண்டிலேஷன் இங்கே போட்டிருக்காங்க. இங்கே வந்து இது வச்சுக்கலாம், வாஷிங் மிஷின். தெற்கு பார்த்த வீடு முப்பத்தேழு லட்ச ரூபா தான் கோட் பண்ணுறாங்க. பேசிக்கலாம் பேசிக்கலாம். நல்லா ஸ்பேசியஸான வீடாக இருக்குது. எழுநூற்றம்பது சதுரடி வீடு. இந்த பெட்ரூம் பாருங்கள், இந்த மாதிரி வருதுங்க. இந்த மாதிரி ஒரு இந்தியன் டாய்லெட் வந்துடுது. ஒரு கபோர்டு இப்படி கொடுத்துருக்காங்க. மேலேயும் கபோர்டு இருக்குது பாருங்கள். இது ஒரு நூற்றி இருபது சதுரடிக்கு குறையாத ஒரு பெட்ரூமு. நல்லா ஸ்பேசியஸான பெட்ரூமாக இருக்குது. இந்த வீடு பிடிச்சிருக்கிறவங்க வீடியோவில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி நேரில் வந்து பாருங்கள். அப்புறம் இந்த பெட்ரூமில் இருக்கக்கூடிய உங்களுக்கு லெட்டின் பாத்ரூமை நான் காட்டலை, இது வெஸ்டர்ன் வரும். ம் இதாக இருக்கு பாருங்கள். இதில் வந்து மேலே ப்ளக் பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. நல்லா ஹீட்ரு போட்டு பொருத்திக்கலாம். நேரில் வந்து இந்த வீட்டை வந்து பாருங்கள். பிடிச்சிருக்குன்ற பட்சத்தில் பேசிக்கலாம்.
தங்கச்சி தான் பிடிங்கி பிடிக்க சொல்லுச்சு அப்படின்ட்டு
அப்படியே மாடி போய் பார்ப்போம்.
பேச வைக்க போகிறேன்.
மாடியில் ஒரு தௌசண்ட் லிட்டர் கெப்பபிலிட்டி டேங்க் வந்துடுது. இண்டிவிஜுவல் போர் வந்துடுது. தண்ணி நல்லா இருக்குது. ஏரியா பச்சை பசேன்னு ரொம்ப நல்லா இருக்குங்க. சூப்பராக இருக்குது. தண்ணி குடிக்கிற அளவுக்கு நல்லா இருக்குது. பாருங்கள், இந்த வீட்டை நேரில் வந்து பாருங்கள், கண்டிப்பாக பிடிக்கும். நல்லா இருக்குது. வீடுகள் எல்லாமே ரொம்ப பக்கத்தில் பக்கத்தில் எல்லாமே வீடுகள் இருக்குது.
பாருங்கள், இந்த மாதிரி வந்து கீழே நல்லா நேர்த்தியாக தட்டோடு பதிச்சிருக்காங்க. நேரில் வந்து பாருங்கள். வீடு பிடிச்சிருக்கவங்க நல்லபடியாக இந்த வீட்டை பேசி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நம்மளுடைய யூடியூப் சேனலை pandiselvikarthikeyan சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.